ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக ஒரு ஃப்ரைட் ரைஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக பாஸ்மதி ரைஸ் இருந்த ஒரு கால் கிலோ அளவுக்கு அதை வந்து வேக வச்சுட்டேன். இப்போ ஓரளவுக்கு வெந்துட்டு இதை வந்து வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிச்ச வேலைகள் எல்லாம் பார்க்கலாம். இதில் சேர்க்குறதுக்காக ஒரு கேரட் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் மல்லி இலை, புதினா இலை அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் இருக்குல்லையா, அதை வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு நைஸாக வருதோ அதுக்கு அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு பல்லாரி அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீள நீளமாக தான் கட் பண்ணியிருக்கேன். குடமிளகாயில் ஒரு கால் சைஸு தான் எடுத்திருக்கேன். அதையும் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாப்பாடு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி காய்கறிகளோட அளவுகளை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கிடுங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து டிஃபன் பாக்ஸுக்கெல்லாம் ஒரு லஞ்சு அவசரமாக ரெடி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் வெரைட்டியாகவும் இருக்கணும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் பூண்டு பல் இருக்குது பாருங்கள், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தட்டி தான் சேர்க்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா அந்த காய்கறி எல்லாமே வெந்து வதங்கி வரணும். அதுக்கப்புறமா அது நம்ம வந்து சாதம் எல்லாம் கிண்டுறதுக்கு சரியாக இருக்கும். இது எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இதில் கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஒரு பச்சை மிளகாயும் இந்த பல்லாரியையும் சேர்த்துக்கிட போகிறேன். இது எல்லாமே முதல்ல கொஞ்சம் வதங்கிக்கிட்டுட்டும் அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருட்களாக சேர்க்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் ஒரே ஒரு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, அதை வந்து உரலில் வச்சு நல்லா தட்டி எடுத்துடலாம். இது வந்து பெரிய சைஸு பூண்டு பல் அப்படிங்கிறனால ஒன்று எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக இருந்ததுன்னா ஒரு நாலு பூண்டு வரைக்கும், நாலு பல் வரைக்கும் எடுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அப்படியே கொஞ்சம் தட்டி நம்ம வந்து இந்த வதங்கிட்டு இருக்கலையே வெங்காயம் அது கூடால சேர்த்துடலாம். இதுவும் சேர்ந்து கொஞ்சம் வதங்கும் போது வாசம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இந்த கேரட்டையும் சேர்த்துட போகிறேன். கேரட் வந்து கொஞ்சம் வதங்குறதுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதனால இதை வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படி கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். உப்பு வந்து எப்போ சேர்க்காண்டா, எல்லா காய்கறியும் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா தான் எல்லா இடங்களையுமே சரியாக பிடிச்சி வரும். இல்லைன்னா ஒரு காயில் உப்பு அதிகமாக இருக்கும், ஒரு காயில் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் வதங்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க அந்த கோஸை வந்து சேர்த்துட போகிறேன். அது கூடவே அந்த மல்லி இலை, புதினா இலை இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கிடலாம். எப்போவுமே வந்து கோஸ் வந்து வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கிரும். இனிமேல் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்துடக்கூடாது. உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கிடலாம். சாப்பாட்டில் நான் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வடிச்சிருக்கேன். ஒருவேளை நீங்கள் சாப்பாட்டில் உப்பு சேர்க்கலை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல வந்து சேர்த்துக்கிடுங்க. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிட்டு காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன்.
காரம் வந்து ரொம்ப வேண்டாம், அதனால தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நம்ம வந்து இனிமேல் மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். இன்னுமே வந்து வத்தல் தூள் வேண்டாம் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து எடுத்துக்கிடுங்க. இந்த டைமில் எல்லாமே கொஞ்சம் வதங்கி வந்துட்டு பாருங்கள். இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் ஒரு வேளை சாஸ் ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னா இந்த டைமில் வந்து தக்காளி சாஸ் இருந்தால் சேர்த்துக்கிடுங்க. அது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடையில் வர்ற மாதிரியே நமக்கு வேணும் அப்படின்னா சோயா சாஸும் சேர்த்துடலாம். அது வந்து அந்த பிளாக் கலர் அதெல்லாம் சேர்ந்து வரும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாமே நான் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வடித்து வச்சுருக்க சாப்பாடு இருக்குது பாருங்க, அதையும் சேர்த்து இதில் வந்து நல்லா பொறுமையாக கலந்து விடலாம். இப்படி நம்ம வந்து அங்கே எங்கேயும் சாப்பாடு உடையாத அளவுக்கு வந்து கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். இந்த டைமில் வந்து எல்லாமே கலந்து மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிவிடுங்க. உப்பு வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. கடைசியில் கொஞ்சமாக உப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருந்தேன். அது வந்து வீடியோவில் காமிக்க முடியலை. அதுக்கப்புறமும் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கடைசியில் கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கிருங்க. சூப்பராக ரெடி ஆயிரும். இதே மாதிரி செஞ்சுட்டு நம்ம வந்து லஞ்சுக்கெலாம் பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டோன்னு வைங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறக்கூடிய அதே அரிசிலையும் பண்ணலாம். நான் வந்து இந்த அரிசி கொஞ்சம் இருந்ததுனால இதில் பண்ணேன். அப்படி இல்லைனா எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பொன்னி அரிசியிலே ரெடி பண்ணிடுவேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.